படம் ரெண்டு ஹீரோயின் மூணு ஹீரோயின் அப்படி இருக்கும். இந்த படம் இந்த நான் தான் கிங்குன்னு வச்சிருக்கீங்க. கிங்குக்கு ஒரே ஒரு ராணி. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. என்ன காரணம்? அந்த படத்தையும் ஒன்று காட்டல நீங்க.
அந்த அந்த சாங் நீங்க பார்க்கலையா?
டைட்டில் இல்லை, இந்த பேர் வராங்க. ஆனா ஹீரோயின்
இல்ல, அந்த இந்த அந்த இந்த சாங் பார்க்கல நீங்க. மாமியானே உங்களுக்காக தான் எல்லா படத்தையும் இதே கேள்வி கேட்க. நம்ம தேவராஜ் அண்ணன் வந்து அப்படியே மீனாட்சி சார் மேல பாரு தலையை வச்சு சாஞ்சிட்டாரு அந்த பாட்டுல. அப்படி எமோஷனல் ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டாரு. நீங்க என்ன
இல்லை, நான் எனக்குள்ள சாங்கிட்டேன், அவ்வளோ பிரமாதமா இருந்தது.
ரெண்டு மூணு ஹீரோயினை போட்டு எடுக்கிறாங்க, யார் காசு போடுறது ப்ரொடியூசரு? இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதை மட்டும் கண்டிப்பா எடுக்கலாம்.
அப்புறம் நீங்க வந்து ஒரு காமெடியான ஜோக்கரா இருந்து இன்னைக்கு நான் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூ பில்லாவே சொல்லுவார், நான் வந்து ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்களா வளர்ந்ததா இல்லை அந்த டீம்? ஏன்னா உங்க டீம்ல அந்த மாறன் சேசு எல்லாரும் அந்த அவங்க வந்து இந்த கதை தயாரிக்கிறது காமெடி சீன்ஸ் அது எப்படி
இல்ல எல்லாருமே தான். சரி, நம்ம ஒரு விஷயம் எதை பத்தி பேசினாலுமே இப்ப நீங்க ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமா பாக்குறோம்னா அதுல சுத்தி இருக்கிற ஹனுமன், விபீஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப்ல யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும். அதாவது என்னால மட்டுமே கிடையாது, என்னுடைய டீம் பிளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும்.
சொன்னாங்க சார், மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க. இந்த படத்துல நீங்க அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படின்னு கலாச்சிருக்கீங்களா? இந்த மாதிரிலாம் கலாச்சா வீட்டுல எவ்வளோ இதாக இருக்கும்?
இல்ல இந்த மாதிரி மாமனார் எதிரெல்லாம் கைத்தட்டி ரசிப்பாங்க. ஏன்னா, நீங்க இந்த படத்துல மாமனாரை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படிதான் பேசிட்டு இருப்போம். அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்கான ஒரு மரியாதை தான் அது.
சார், நான் தான் கிங்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்றீங்களா, இல்லை ஃபியூச்சர்ல அரசியலுக்கு வர போறீங்களா?
ஆமா,
அதை ஒட்டி இந்த டைட்டில்ல வந்துட்டு நீங்க ஓகே பண்ணுவீங்களா?
இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். அரசியல் யாரோ சொல்றாங்க, சினிமா சொல்றேன். இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக், அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டைலாக். அது அன்பு சார் வந்து நல்லா இருக்கு, அது இந்த கதை மூலமா கடைசியில் அந்த ஹீரோ பண்ற விஷயம் நல்லா இருக்குன்றதுதான் வச்சது. மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவே இல்லை அரசியலுக்காகலாம் கிடையாதுங்க.
சார்? அது மாதிரி இந்த டயலாக் ஒன்று வருதுல்ல சார், இது வந்து நிறைய கட்டடம் கட்டிட்டு தான் த்ரிஷா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சிங்கிளா சுத்தமா சிம்பும் இல்லை, இது வேற. அதே மாதிரி இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல எவ்வளோ பிரமாதமா கல்யாணம் பண்ணீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டுக்கலாமே. அது இது எல்லாமே இங்க இருக்கிறவங்களை நீங்க பார்க்குறோம். இதை வேற யாராவது பண்ணா வருத்தம் ஏற்படும். நீங்க பண்ணா நாங்களும் ரசிக்கிறோம், சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம். இது இப்படி ரசனையா இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறது?
அதான் அது ரசனையா இருக்கு, ஏன் பிரச்சனை ஆக்குறதுன்னு இதை கேட்டுருக்கீங்களே.
அடுத்தது
நான் தான் நான் தான் நான் தான் ஒன்றும் பிரச்சனை ஆனால் ஆக்சுவலாக இப்போ வந்து சேஷு அண்ணன் வந்து இதுவாயிட்டாங்க, காலமாயிட்டாங்க.
கேளு கேளு
இன்னொரு நண்பர் இந்த படத்துலயே ஆண்டனியும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஸோ நான் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா santhanam வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல, அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி டேரெக்டாக நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது santhanam தான் ஃபுல்லாக எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க, எதனால இது வருது உங்களுக்கு?
தெரியல. அது சில பேர் இப்ப எல்லாருமே என்னை ரசிச்சு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளா மாறிடுவேனே, அதனால பிடிக்கல அது தப்பா சொல்றதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க. அதை பத்தி நம்ம பெருசு பண்ண தேவையில்லை. நமக்கு பிடிச்சவங்க தான் நம்ம பண்ணுவோம், அவ்வளவுதான். இப்ப படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கு சில பேர் இருப்பாங்க. அவங்க தான் நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம ரசிக்கிறவங்க தான் பண்ணோம், அவ்வளவுதான். நம்ம பண்ற விஷயம் இப்ப உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அது நல்ல முறையில போய் ரீச் ஆகுது, அவ்வளவுதான்.
இப்போ டைட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படித்தான் அப்படின்னு வச்சீங்க, அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகாது.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது.
நான் நான் தான் நீங்க கிங்குன்றீங்க, நீங்க காமெடியில கிங்கா இல்ல அடுத்தது ஹீரோக்கள்ல கிங்கா போறீங்களா?
இல்ல, அதுதான் நான் பதில் சொன்னேன். இப்ப இந்த படத்தினோட கதைக்கு தான் கிங். இது வந்து பொதுவா நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். அவன் மாலையில சாகப்படுமேனு எழுந்து அந்த ஆடலாம் அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் மறைச்சிட்ட பத்தியா?
santhanam ப்ரோ, அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பட்டியை கண்டுபிடிச்சி நடிக்க வச்சது நீங்க தானே?
ஆ சொல்லுங்க. அந்த டயலாக் அவன் சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு, சரி ஆலியா பாட்டுன்னு சொன்னாங்கன்னா ஆலியா பாட்டுன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அது கரகாட்டக்காரன் படத்துல வர்ற மாதிரியா இல்ல எதேச்சியா அமைஞ்சதா?
இல்ல எதாச்சும் அமைஞ்சது அமைஞ்சதுதான்.
Okay, thank you.
Thank you thank
அன்புக்காக ஒரு கேள்வி. ஆனா உங்க மகனை வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க. உங்க மருமகனோட மேரேஜ் பிக்சர்ஸ்ல பார்த்ததுதான், நேர்ல என்ன பார்க்கல. அவரும் ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு. அவர் ஹீரோ லான்ச் பண்ற ஐடியாவா இருக்கா?
நீங்க வேல் படம் ஆரம்பிச்சுங்க.
santhanam என்ன, உங்களுக்கு நீங்க படத்துல டைலாக் ஒன்று சொல்லியிருப்பீங்க, விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க. மொத்த சிங்களா சுத்துறது மூணு பேர் தமிழ் சினிமாவில், எஸ் ஜே சூர்யாவும் இருக்காரு. ஏன் அவர் விட்டுட்டீங்க? ஏன்னா அவர் கூட நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ ரீச்ல தான் ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப க்ளோஸ்ல இருக்காங்க. அதனால அவங்க பெரிய டக்குன்னு ஞாபகம் வந்தனால பண்ணோம்.
இல்ல, அது என்னன்னா இப்ப எப்பவுமே வந்து நீங்க santhanam சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரும் கலெக்ட் பண்ணி மொத்தமா ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி, சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும். இதுல வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்றாங்க, அது உண்மையா?
யார் மிஸ் பண்ணாங்க?
இல்ல, இப்ப உங்க டீம்ல ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆயிட்டாங்க, அதை பத்தி கேக்குறேன்.
நடிக்கிறது இல்லை சொல்றீங்களா?
இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க, ஓகே. அது உடல்நலக்குறைவு, அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில இல்லை, எப்ப யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அது தவிர வேற எதுவும் இது பண்ண முடியாது.
தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி. சுஷ்மிதா மேடம், உங்க அப்பா வந்து நிறைய அனுபவசாலி. முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி படப்பிடிப்பு நடக்கணும், என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க? உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்ல தயாரிக்கணும்னு ஆசை இருக்கு?
எனக்கு அவர் கண்டிப்பாக இன்ஸ்பிரேஷன். நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன். ஸோ ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் இருக்கணும்னு தான் என்னோட ஆசை. ரெண்டுமே இருக்கணும் எனக்கு.
Sir Imman sir, Imman sir, உங்களால பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க. santhanam சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ. இன்னும் அவர் வளர்றதுக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது. தொடர்ந்து உங்க ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்கள்ல? வேற எதுவும் கமிட் ஆகிருக்கீங்களா அவர் படத்துல ரெண்டு?
இல்லை, இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார். பட் நிச்சயமா சார், அதுக்கு அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமா பண்ணுவோம் சார். இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான், அதுக்கு பிறகு தான் அதை பண்ணியிருக்கோம். நிச்சயமா கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார்.
santhanam சார், நீங்க எப்பவுமே ஆண்களை அது என்ன மாதிரி ஆண்களை ரொம்ப கவர்ந்துடுறீங்க உங்க டயலாக் இதுல. இந்த படத்துல பெண்களும் கவர்ந்துங்கன்னா அந்த பாடல்ல பிங்க் கலரா ஃபுல்லா, ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலர்ம்பாங்க, அதான் காரணமே. நல்லா இருக்குது, மூணு பாட்டுமே நல்லா இருந்தது. அந்த
இந்த கேள்விலாம் உங்களுக்கு எங்க இருந்து தோணுது? முதுகுல இருந்தா, மூளையில இருந்தா?
ஒருவேளை நாலு மணிக்கு நீ santhanam சார் ஃபர்ஸ்ட் நான் வந்து கேள்வி அப்படின்னு தான் யோசிச்சது.
திடீர்னு பிரம்ம முகூர்த்தத்துல உட்காந்து எழுதுறது பிங்க் கலர்ல தெலுங்குல பிடிக்காதான் போட்டு.
அது இங்கே இருந்து மொத்த கேள்வி இல்லை.
நன்றி நன்றி. சும்மா அது காஸ்டியூம் டிசைனர்ஸ் கொடுக்கறதா. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இந்த கோட்லாம் போட்டுருவேன். வெயிலுக்கு எனக்கு கோட்டு போடவே பிடிக்காது. காஸ்டியூம் டிசைன் இல்லை போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதனால காஸ்டியூம் டிசைனரோட வேலை அது, அது பண்ணணும்.
அண்ணா, கா- கானா பாட்டுனா நீங்க வந்து கலக்குவீங்க, டான்ஸ் கின்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு. இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு?
அதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு அது வரவே இல்லை. நான் சாங்கே சார் சொன்னேன், சார் இமான் சார் என்ன சார் இல்லை, அன்பு சார் தான் சொன்னேன், அன்பு சார் தான் சொன்னாங்க இல்லைன்னா ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க. அதை ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி என்னை அப்படியே ரஃபா நடக்க வச்சே எடுத்தாங்க. நீங்க முறைச்சிக்கிட்டே நடங்க, நீங்க எதுவுமே பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு. அது வந்து கண்டிப்பா கல்யாண் மாஸ்டர் தான் அதை சொல்லணும். ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, இந்த ரொமான்டிக்கா பாக்குறது, அப்படி ஃபீல் பண்றது, எட்டி பாக்குறது இதெல்லாம். பட் இந்த பாட்டுல அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. அது இப்போ பார்க்கும்போது மியூசிக்கு சாரோட அந்த மேஜிக்ல பார்க்கும்போது அது பயங்கரமா இருக்கு. ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது.
இல்ல, உங்க மேடையில எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பாரு. உங்க படத்தை வந்து ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னாரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது காசு கொடுத்தீங்களா? இல்ல சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்டுறீங்களா?
இல்லை இப்போ அவரை பத்தி பேச சொல்லி அவன் தானே எனக்கு சொன்னான். ம் சம்பந்தமே இல்லாம திடீர்னு.
santhanam சார், நேற்று ஸ்டார் படத்தோட ஃபர்ஸ்ட் மீட் அங்க வந்து கவின் பேசுற அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆகிருக்குது.
ஆ
அந்த ப்ரெஸ் மீட்ல நான் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வேஷம் யார் ரோல் மாடல்ங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டாரு. அப்ப அவர் சொன்னாரு கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வேணா அதுக்கப்புறம் பெண் வேஷமே போடல. எனக்கு தெரிஞ்சு ஆனழகன் பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண் வேடம் காட்டு நம்ம ஹீரோக்கள் எல்லாம் ரொம்ப ரீச் ஆனது. ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல? உங்களுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும்.
பண்றேன் எனக்கு கண்டிப்பா. கதை அமையணும் இல்லை சார், கதை கதை அமைஞ்சாதான் கரெக்டாக பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு லேடி கெட்டப்ல ஒரு கதை ஏதாச்சும் வந்தா கண்டிப்பா டெஃபினட்டா பண்றேன்.
ஹீரோயின் மேடம் உங்களுக்கு ஒரு கேள்வி.
ஒரு கேள்வி அண்ணன் கேட்டுவார், அந்த மைக்கை கையில போட்டு கத்திக்கலாம் இருப்பார், யாருக்குமே தர மாட்டேங்குது. வெளிச்செல்லாம் வச்சிருக்க
எல்லாரும் கேட்கணும்ல, அதுக்காக.
இதே சொல்லி எனக்கு தெரியுது. அதனாலதான் இப்போ மேடம் நீங்க சொன்னீங்க santhanam சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாரு, ஒரு ஒரு வாரம் கழிச்சு தமிழ்ல என்னையும் கலக்க அவர் கலாச்சாரம் இன்னும் பயங்கரமா பங்கமா இருந்தது.
இல்லை, ஆக்சுவலாக அந்த நாலு நாலு சாங்ல வந்து ஒரு விக் ஒன்று வச்சிருந்தோம். அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதில் வந்து நான் நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நான் கான்ஃபிடென்ஸை வரவழைச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன். சரி, நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்ல, கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன். சார் வந்தோடனே நல்ல அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னு. அது வந்து இருந்த கொஞ்சம் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு.
இல்ல, அது ஆக்சுவலா ஒரு பார்பிடால் ஒரு லுக் ஒரு ஃபீல் வந்து பண்ணாங்க.
அதுதான்.
இவங்க இஷ்டத்துக்கு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி கண்ணாம வச்சு கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் இது பண்ணோம். ஆனா அது மாதிரிதான் வேணும், ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி.
santhanam சார், இன்னைக்கு அவங்க ஒரு மூணு வருஷம் முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலே தான் ஒரு ஆசை, அவங்க அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள்.
ஆமா, அனுஷ்காவோட நடிக்கணும்னு ஆசை சொல்லுங்க. நீங்க மாஸ்டர் அனுஷ்கா மேல ஆசை, அப்புறமா நடிக்கணும்னு சொல்றீங்க.
அவங்களோட வந்து ஜோடி
ரொம்ப நேரம் யோசிச்சிருந்தீங்க எனக்கு.
நீங்க சொன்னது இது. அப்பா நான் கேள்வி கேட்டப்ப சொன்னீங்கன்னா இல்லை இல்லை அவங்களோட நடிக்கணும்னு அந்த ஆசை இன்னும் நிறைவேறல.
அனுஷ்கா மேல ஆசை, நடிக்கணும். ஓகே ஓகே, ஆமா நடிக்கணும்.
அது ஏன் உங்களுக்கு?
இல்ல, என்னன்னா நடிச்சிருக்கேன் அனுஷ்காவோட வந்துட்டு ரெண்டு படம் தெய்வ திருமகள் நடிச்சிருக்கேன். அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே ரெண்டு நான் தான் நடிச்சேன். பட் ஹீரோயினும் வேணா கேட்டிருப்பாங்க, அதனால அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். கதை அமையல, கதை அமையணும், அந்த கேரக்டர் கிடைக்கணும், இது எல்லாமே இது பண்ணணும். ஸோ அது கதை தானே எல்லாமே. நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா?
santhanam சார், ஆன்மீகத்துல நீங்க நல்லா வெளிப்படையா சொல்லுவீங்க. நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் ஆன்மீகவாதி, நான் கோயிலுக்கு போறது நல்லா சொல்லுவீங்க. உங்க லைஃப்ல ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃபை பண்படுத்துது? அப்புறம் இன்னொன்று முக்கியமா, ஈசா போனேன், அவர் வந்து பணம் கேட்டாரு, வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
அது சும்மா காமெடி சொன்னது, இதை தமிழ்ல எல்லாம் போட்டு விட்டுறாங்க. அப்புறம் சத்குருட்டு வந்து போன் வரேன், ஏன்டா என்னை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. இல்ல இல்ல, அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றது, ஒரு பேஸ் வேணும் நமக்கு. ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும், இல்ல ஆஹ் நம்ம செய்யற வேலையில ஒரு டெடிகேஷனா இருக்கிறதுக்காகட்டும், எதுவா இருந்தாலுமே. எனக்கு தெரிஞ்சு என்னோட ப்ரெஸ் மீட், என்னோட படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க, வந்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க. சந்தோஷமா இருப்போம், ஜாலியா இருப்போம். படமா இருந்தா தான் நான் எடுக்கிறேன். இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும். எப்பவுமே ஏதோ ஒன்று யோசிச்சு நகத்தை கடிச்சு சிந்திச்சுக்கிட்டு சோகமா இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இல்லாம சந்தோஷமா இருக்கும்ல. இப்போ கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் பேசினாலும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கும். இதுதானே பேஸ். அது வந்து எனக்கு ஆன்மீகத்துல நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு. அதனால அதை நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஆன்மீகவாதி, கடவுள் கும்பிடுறேன் அப்படின்ட்டு.
சார் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்றப்போ நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகுது.
ஆக்சுவலா நீங்க தான் கிங்கு, நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தா உங்களை சொல்ற மாதிரி இருக்கும். இப்ப நான் தான் கிங்குன்றப்ப எல்லாரும் அவங்கவுங்க சொல்றப்ப அவங்க இப்படி ஒரு பரவகரமான எண்ணம், அதாவது எல்லாருக்குமான எண்ணம். அதனாலதான் அன்பு செழியன் சாரும் வந்து அவங்க பொண்ணு அந்த படத்துல வந்து ப்ரொடியூசரா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களா, அவங்களும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்துல.
ஆமா, இது நம்ம படம் பார்க்கற படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்றாங்கல்ல, அவங்களும் நான் தான் கிங், அவங்க சொல்ற ரிவ்யூ வச்சுது. அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாருமே அவங்க தொழில சொல்றதை இப்ப இவர் சொல்ல ரெண்டு பேரும் நான் தான் கிங் அப்படின்னு அந்த மாதிரி தான் அது.